வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு புதுவிதமான காணொலி ஒன்றுக்குள்ளாம் போக போகிறோம். என்ன காணொலி என்று பார்த்தீங்கன்னா, நன்னீர் குளத்தில் வளர்கிற ஒட்டி மீனை வச்சு தான் இன்றைக்கு சமைக்க போகிறோம். இந்த காணொலி ஒரு புதுவிதமாக இருக்கும். வாங்க அப்படியே காணொலிக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த மீனை வச்சு தான் இன்றைக்கு சமைக்க போகிறோம். இந்த மீனை ஒட்டி மீன் சொல்கிற நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு. நன்னீர் குளத்தில் வளர்கிற மீன். இந்த மீனை அப்படியே வெட்டி சுத்தம் பண்ணி நாங்கள் எடுத்துக்கொள்வோம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பு நல்லா எரிய வலிக்கிட்டு சட்டியை நாங்கள் வைப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கருவேப்பிலை பிடுங்க போய் கொண்டு நிற்கிறோம். எங்களை வீட்டே கருவேப்பு மரம் நிற்கிறபடியாக உயிர் கருவேப்பாக பிடுங்கி எடுக்கலாம், வாடாமல் இருக்கும். இங்கே பாருங்க, இதை அப்படியே முறிச்சு கொண்டு இலையிலே அடுத்து கரைக்குள்ளே போட்டு சமைக்கலாம். அதனால் அந்த உயிர் கருவேப்பாவே போடலாம், வாடாதான். இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயை விட்டு கொதிக்க விடுவோம். இந்த எண்ணெயை பார்த்தீங்கன்னா நிறைய பாவிச்சா அந்த உடம்புக்கு கூடாது, அதனால் கொஞ்சம் எண்ணெயை விட்டால் காணும். இதில் எண்ணெய் கொதிச்சிட்டு நாங்கள் இனி வெங்காயத்தை சேர்த்து கொள்வோம். உள்ளி, கருவேப்பிலை, அடுத்தது பெருஞ்சீரகத்தை சேர்த்து கொள்வோம். நல்லா கிண்டி பொரிகிறதுக்கு விடுவோம். வெங்காயம் பொன்னிறமாக வர மட்டும் வதக்கி கொண்டிருப்போம். எண்ணெயை நாங்கள் நிறையவா யூஸ் பண்ணல, அதனால் நல்லா வதக்கப்பட்டு வரும், பொன்னிறமாக வரும் வெங்காயம். இப்படியே நாங்கள் நல்லா இதை பிரட்டி பிரட்டி விடணும். அதுதான் எண்ணெயோட சேர்ந்து நல்ல வடிவாக வதக்கப்பட்டு வரும். பார்த்தீங்கன்னா இது இயற்கையோடு சேர்ந்த காணொலி என்ற வழியாக நாங்கள் இதை மண் சட்டி தான் பாவிச்சு மீன் குழம்பு வைக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் பொன்னிறமாக வந்துட்டுது. இனி நாங்கள் மீனை சேர்க்க போகிறோம். இதுக்குள்ளே வடிவாக கிண்டி விடுவோம். கிண்டி அதுக்கு இருக்கிற வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் சேரத்தக்கனியாக கிண்டி விடுவோம். உள்ளி இனி நாங்கள் இதோட தேங்காய் பால் சேர்த்து அவிய விட போகிறோம். அடுத்ததாக தேவையான அளவு உப்பு சேர்க்க போகிறோம். இதோட பார்த்தீங்கன்னா உப்புன்றது ஒவ்வொருத்தர் இந்த தேவையை பொறுத்து தான் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு அளவு உப்பு பிடிக்கும். அதனால் தேவையான அளவு உப்பு சேர்க்கணும். மற்றது அந்த உப்பை நிறைய பாவிக்காமல் கொஞ்சம் குறைவாக பாவிக்கிறது உடலுக்கு நல்லது. அடுத்ததாக நாங்கள் தூள் சேர்க்க போகிறோம். தூளும் அதே மாதிரி தான், ஒவ்வொருத்தருக்கு பிடிச்ச அளவு சேர்த்து கொள்ளலாம். ஒருத்தருக்கு ஒவ்வொரு அளவு தூள் பிடிச்சி கொள்ளும் உரைப்பு. அப்படியே வடிவாக கிண்டி விடுவோம். பார்த்திங்கன்னா இந்த தூள் நாங்கள் வீட்டில் தயாரித்த தூள், கடையில் நாங்கள் வாங்க இல்லை. இது நாங்கள் அடுத்ததாக இந்த மீனுக்கு பழப்புளியை சேர்த்து கொள்வோம். இந்த பழப்புளி தான் மீனுக்கு பிரதானமானது. பார்த்திங்கன்னா நாங்கள் இதுக்குள்ளே சேர்த்து எல்லாத்தையும் கலக்கி வடிவாக மூடி விடுவோம். இது இந்த தூள் பக்கி அடங்க மட்டும். பார்த்திங்கன்னா இந்த மண் சட்டிக்கு நாங்கள் மண் மூடியெல்லாம் மூடி இருக்கிறோம். அவ்வளோ அழகாக இருக்குதுண்டு. பார்த்திங்கன்னா நாங்கள் இருக்கிற இந்த சூழல் பார்த்திங்கன்னா நல்ல இயற்கையோட கலந்த சூழலாகவும் இருக்கிறதோட மல மனதுக்கு நல்ல குளிர்மையாகவும் இருக்குது. இதில் கமுக மரம் நிற்கிது, அங்கே தேசி மரம் நிற்கிது, தென்னை மரம் எல்லாம் நிற்கிது. நல்ல குளிர்மையாகவும் பசுமையாகவும் இருக்குது இந்த இயற்கை சூழல். இப்போ நாங்கள் மீன் குழம்பும் தயார் செஞ்சிட்டோம். இதில் அதோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு அரிசி மாவு புட்டும் இருக்குது. இது ரெண்டையும் சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குதுன்ட்டு. இருக்குது நல்லா வடிவாக ஆவிப்பட்டு வந்துருக்குது, நல்லா பிஞ்சு வருகுது. இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்ளுவோம். அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை பாய் பாய்.